நமஸ்காரம். இன்னையோட proverb, don't fear the enemy who attacks you, fear the fake friend who hugs you. பியூட்டிஃபுல்ங்க. ஏன்னா இந்த உலகமே மாயையில தான் இருக்கோங்க. நம்ம அத்தனை பேரும் மாயையில தான் இருக்கோம். ஏன்னா இந்த ஆசை, மோகம் இதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டேன்னா, நம்ம சில நேரங்களில் ஆசைப்படுறது நியாயமாக இருக்கும். சில நேரங்களில் அது ஆசை கடைசியில் வேற மாதிரி விதமாக போயிடும், பேராசையாகிடும். ஸோ எதுவுமே நமக்கு தகுந்தது எது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. நமக்கு யார் உண்மையான ஆள் அப்படிங்கிறத எல்லா விவரங்களும் கண்டிப்பாக உங்களால் அறிந்துக்க முடியும். இது கடவுள் நமக்கு அழகாக கொடுத்துருக்கார். நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி நமக்கு கடவுள் நல்ல அக்சசரிஸோட தான் கொடுத்துருக்கார். எப்படி நம்ம வந்து நம்ம பிறந்தாத்துலேருந்து புக்காத்துக்கு கல்யாணம் ஆகி போகும்போது எப்படி சீரும் சிறப்போடு நம்ம போகிறோமோ, அதே மாதிரி நம்ம பிறக்கும் போதே கடவுள் நமக்கு எல்லாத்தையும் கொடுத்து விட்டு தான் அமைச்சிருக்கார். ஆனால் அதை நம்ம கரெக்டாக எப்போ எப்போ யூஸ் பண்ணணும், அது எதை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற தெரியாமல் திண்டாடின்னு இருக்கோம். இதுதான் உண்மை. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த போலியான உலகம் இருக்கு பார்த்தீங்களா? சில பேர் சிரிக்க சிரிக்க பேசுவா, அழகா சொல்லுவா, தம் மக்கள் அப்படின்னு சொல்லுவா இல்லையா? பெரியவாள்னா அடிக்கடி சொல்லுவா, நாங்கள் எப்போ பார்த்தாலும் ஏன் திட்டிகிட்டே இருக்க, வீட்டில் ஏதாவது சின்ன பசங்களை எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டே இருப்பா, எப்போ பார்த்தாலும் ஏன் திட்டிகிட்டு இருக்க, ஆமாம் சிரிக்க சிரிக்க சொல்லுவா, வெளி மனுஷா திட்டுவா நம்ம மனுஷா அப்படின்னு சொல்லுவா. அது ரொம்ப உண்மைங்க. ஏன்னா அக்கறையாக இருக்கிறவாளை தான் கண்டிப்பாக நமக்கு அந்த கோபம், ஐயோ அவள் அப்படி இருக்காளே, திருந்தனமே, இப்படி இருக்கணுமே, இப்படி இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு அக்கறையில தான். இதே வெளியில சிரிக்க சிரிக்க சொல்லுவா. ஏன்னா அவளுக்கு வந்து they don't care. நீங்கள் நன்னா இருந்தால் அவளுக்கு என்ன, நீங்கள் நல்ல பேர் எடுத்தா என்ன, அவளுக்கு it doesn't bother. So நமக்கு அப்படி இல்லை. இப்போ நம்ம வீட்டு மனுஷாலாம் என்ன பண்ணுவா, ஓ இப்போ இப்போ நம்ம நான் பார்த்து நம்ம குழந்த நம்ம நல்ல பேர் எடுக்கணும், எல்லாத்துலேயும் நல்லா இருக்கணும், சமத்தாக இருக்கணும், எல்லா இடத்துலையும் நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு என்ன பண்ணுவா, சில நேரங்களில் கொஞ்சம் ரெண்டு மூணு அதந்து வா வார்த்தைகளை சொல்ல வேண்டிய வரும், அடிக்க வேண்டிய சந்தர்ப்பங்களும் வரும். இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், எது உண்மையான மனுஷா. இது இப்போ நம்ம குழந்தை அது அந்த பாயிண்ட்டை விட்டுட்டு ஈவன் உலகத்தில் இருக்கக்கூடிய நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸு, என்ன அட்மாஸ்பியர், ஆஃபீஸ் அட்மாஸ்பியர் ஆனாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸ் ஆனாலும் சரி, கா எதுவானாலும் நம்ம கண்டிப்பாக நமக்கு இன்னார் நம்மளோடது, இன்னார் நம்மளோடது இல்லை. நான் அடிக்கடி சொல்வேன், ஆறா ஆறாம்ப, that is very important. இந்த ஆறா நம்மளோட மேட்சிங் ஆகக்கூடியது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிளாட்ஃபார்மில் தான் பண்ண முடியும் உங்களால்.
ரேக்கி மூலமாக பண்ண முடியும். அதுக்கப்புறம் வந்து மெடிடேஷன் மூலமாக you can identify, டெஃபினட்டாக you can identify. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு முத்ராஸ் மூலமாகவும் you can identify. ஏன்னா இது மெயினாக நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா நீங்கள் உள் மனசோட உங்களோட கான்ஷியஸோட நீங்கள் பேசுறதுனால கண்டிப்பாக they will guide you properly. இது மூணுமே you are talking to inner God. உங்களோட கடவுள்கிட்ட நீங்கள் பேசுகிறீங்க. அப்போ நீங்கள் பேசும்போது கண்டிப்பாக அவர் கண்டிப்பாக ஒரு அழகாக உங்களுக்கு ஒரு ஃபிலிம் போட்டு காமிச்சிருவார். இன்னா ரைட், இன்னா தப்பு, இந்த வழி இந்த வழி கரெக்டு, இந்த வழி தப்பு, இது இப்போ பண்ணு, அது அப்புறம் பண்ணு அப்படிங்கிற கரெக்டாக அழகாக உங்களுக்கு ஃப்ரேம் ஒர்க் போட்டு காமிச்சிருவாருங்க. இதில் சந்தேகமே கிடையாது, சந்தேகமே கிடையாது. ஏன்னா நான் இந்த பிளாட்ஃபார்த்துக்கு முன்னாடி, இந்த இதெல்லாம் கற்றுக்கிறதுக்கு முன்னாடி நானும் எல்லார போல தான் இருந்தேன். வெளுத்ததெல்லாம் பால், எல்லாரும் நல்லவா எல்லாரும் நல்லவா அப்படின்னு எல்லார்கிட்டையும் ஒப்பிக்க வேண்டியது. அதுக்கப்புறம் எல்லாரும் சொல் எல்லா சொல்கிறதையும் நம்ம நம்ப வேண்டியது. இந்த மாதிரிலாம் நானும் இருந்தவள் தான். இப்போ எனக்கு அந்த வித்தியாசங்கள் தெரியுது. ஏன்னா இந்த பிளாட்ஃபார்ம்லாம் நான் கற்றுண்டு அதை நான் கொஞ்சம் கொஞ்சமாக என்னோட பிரயோகம் பண்ணும்போது நான் எங்கேருந்து எப்படி தெரியுமா வந்திருக்கேன். இப்போது நான் வந்து யாரையுமே நல்லவான்னு சொல்ல மாட்டேன், கெட்டவான்னு சொல்ல மாட்டேன். அதே சமயத்தில் நம்பவும் மாட்டேன், அதே சமயத்தில் நம்பாமல் இருக்கவும் மாட்டேன். ஏன்னா நான் நம்புவது என்னுடைய கடவுள், என்னுடைய பிரபஞ்சம். ஆச்சா, அதுக்கு அடுத்தாப்புல எங்கள் வீட்டுக்காரர். இதுதாங்க. ஏன்னா இவா தான் நம்மளோட எப்பவும் இருக்கக்கூடியவா. அம்மா அப்பாவா இருக்கட்டும், மாமியார் மாமனார் இருக்கட்டும், எல்லாருமே வந்த உறவுகள் தான். நம்ம கூடியே இருக்க போகிறது வந்து வீட்டுக்காரர். பசங்க கூட ஒரு லெவலுக்கு ஆனதுக்கப்புறம் they will go out. So நம்ம கூடி இருக்கிறவா நன்னா தெரிஞ்சுக்கோங்க, கூட இருக்கிறவா வந்து என்னுடைய கடவுள் ஃபஸ்ட்டு, நெக்ஸ்ட்டு பிரபஞ்சம், because they are all representative of God. அவ மூணாவது எங்கள் வீட்டுக்காரர். இந்த மூணு பேர் தான் நான் வந்து கண்டிப்பாக நான் அவளை நம்பணும், அவள் கூட நான் இருக்கணும், அவளும் என் கூட இருக்கணும், நானும் அவளோட இருக்கணும், அவளும் என் கூட இருக்கணும். ஸோ இதுதான் இம்பார்ட்டன்ட். ஸோ இது கண்டிப்பாக உங்களுக்கு ஃப்ரேம் ஒர்க் அழகாக போட்டு காமிச்சிருவாங்க. இந்த பிளாட்ஃபார்மில் நீங்கள் கற்றுனதுக்கப்புறம் கண்டிப்பாக they will not misguide you. ப்ராப்பராக உங்களை எங்கே கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறத சேர்த்துருவா. யாரோட சேர்க்கணும், என்ன பேசணும், எப்போ பேசணும், அழகாக சொல்லி கொடுத்துருவாங்க. நிஜமாக அது அது தெரிஞ்சதுக்கப்புறம் I am really happy, I am really safe. அது ஒரு பெரிய வெப்பன். வெப்பன்னா சரியான வெப்பன்ங்க, ஒரு கவச்சம். எப்படி வந்து நம்ம காயத்ரி ஜபம் வந்து ஆம்பளைகளுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய கவச்சம், எங்கே போனாலும் அவள் படிப்புலையா இருக்கட்டும் எதுலையாகட்டும் அவளுக்கு ஒரு கவச்சம் அப்படிங்கிற காயத்ரி மந்திரம் வந்து அப்படி ஒரு கவச்சம் அப்படிங்கிறா இல்லையா? ஸோ அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. அதுக்கு தான் கடவுள் அழகாக அதை வந்து கொடுத்துருக்கார். அதுக்கு ஒரு குருஜிலாம் கொடுத்துருக்கா, அதை நிறைய பேர் கற்றுன்ட்டுருக்கா. அதை கற்றுண்டு அந்த பாடத்தை நான் கற்றுன்றதுக்கு அது ஒரு நான் பாக்கியம் பண்ணியிருக்கணும், நான் பாக்கியம் பண்ணியிருக்கணும். அதனால தான் அந்த வித்தியாசம் கண்டிப்பாக தெரியறதுங்க. முன்னாடி நான் எப்படி இருந்தேன், இப்போ நான் எப்படி இருக்கேன் அப்படிங்கிற வித்தியாசங்கள் பயங்கர சேஞ்ச், பயங்கர சேஞ்ச். ஸோ அந்த மாதிரிலாம் நீங்களும் அந்த மாதிரி சந்தோஷமாக இருக்கணும். எத்தனை நாள் நம்ம இருக்க போகிறோங்கிறது தெரியாது. உண்மையான மனுஷாலோட நம்ம உண்மையாக நம்ம பழகுவோம். எல்லாரும் உண்மையானவா நினைக்கவே நினைக்காதீங்க. வெளுத்ததெல்லாம் பால் கிடையாது. அதனால் அந்த ஒரு வித்தியாசம் நமக்கு தெரியணும். அதுக்கு தான் இந்த பிளாட்ஃபார்ம் நீங்கள் கற்றுக்கோங்க அப்படின்னு நான் உங்களை ரிக்வஸ்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக நம்ம எல்லாரும் சந்தோஷமாக இருக்கலாங்க. பல சாதனைகள் நம்ம புரியலாங்க. ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்க, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கம்மா. And if you find my message seems to be good, try to share among your contacts. Bye.